Hello guys, நான் உங்கள் சித்திரபாணி பேசுகிறேன். இன்னைக்கு பார்க்க போகிற சம் என்ன அப்படின்னா class 10 standard chapter 2 numbers and sequence exercise 2.1 question number 6. So இதில் வந்து பார்த்தீங்கன்னா யூக்ளிட்ஸ் டிவிஷன் லெமா வச்சு தான் கேட்டிருக்காங்க. நம்ம ஏற்கனவே 2-3 சம் இதை பேஸ் பண்ணி பார்த்துருக்கோம். ஸோ இது வந்து அனதர் சம் இந்த சேம் ஃபார்மேட். ஓகே, என்ன சொல்ல வராங்க அப்படின்னா யூக்ளிட்ஸ் டிவிஷன் லெமா வச்சு HCF கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதாவது மீப்பேறு பொது வகுத்தின்னு சொல்லுவாங்க தமிழில், மீப்போவா. ஓகே, ஸோ HCF வந்து இதை கண்டுபிடிக்கணும். எதை வச்சுன்னா அந்த Euclid's division lemma ECL வச்சு கண்டுபிடிக்கணும். ஓகே, சாரி EDL வச்சு கண்டுபிடிக்கணும். ஃபைன். ஸோ அதோட EDL formula என்ன அப்படின்றத நான் எழுதிக்கிறேன். சரியா? பை யூக்ளிட்ஸ் டிவிஷன் லெமாவோட ஃபார்முலா என்ன அப்படின்னா A equal to BQ plus R. அதாவது ஏன்றது வந்து எந்த நம்பரை டிவைட் பண்ண போகிறோம், பின்றது எதால டிவைட் பண்ண போகிறோம், கியூன்றது கோஷன்ட்டு, ஆர்ன்றது ரிமைண்டர். ஓகே, இதை வச்சு அவங்க என்ன பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்த ரெண்டு நம்பரையும் கொடுத்துருக்க ரெண்டு ரெண்டு பேர் ஆஃப் நம்பர்ஸை வச்சு அதோடைய HCF கண்டுபிடிக்கணும், ஹையஸ்ட் காமன் ஃபேக்டரை கண்டுபிடிக்கணும். ஸோ ஒரு காமன் மெத்தட் தான், அது என்னன்றதை நான் சொல்லிடுறேன். அதை அப்படியே ஃபாலோ பண்ணிங்கன்னா எல்லாத்துக்குமே சாட்டிஸ்ஃபை ஆகும். ரைட், ஃபர்ஸ்ட் என்ன பண்ண சொல்லியிருக்காங்க, இந்த ரெண்டு நம்பரையும் டிவைட் பண்ண சொல்லியிருக்காங்க. எது பெரிய நம்பரோ அது லெஃப்ட் சைடு போட்டுக்கோங்க. ஓகே, ஸோ இதில் எது பெரிய நம்பர் அப்படின்னா 412 தான் பெரிய நம்பர். ஸோ 412 லெஃப்ட் சைடு போட்டுக்கோங்க. 412 ஈக்குவல் டு, ஏன்னா அதால தான் சின்ன நம்பரை டிவைட் பண்ணுவோம். ஸோ ஏ பை பி அப்படின்னு போட்டோம்னா ஏன்றது கண்டிப்பாக பெருசாக தான் இருக்கும். ஸோ அதனால ஏன்றது லெஃப்ட் சைடு டிவைடட் பை 340. 340ன்றது எதால டிவைட் பண்ண போகிறோமோ அது. ஓகே, கோஷியன்ட் ரிமைண்டர் வந்து நமக்கு தெரியாது, எந்த நம்பர் கோஷியண்டாக வரப்போகுது எந்த நம்பர் ரிமைண்டராக வரப்போகுது நமக்கு தெரியாது. அதை அப்படியே வச்சுக்கிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம இது ரெண்டுத்தையும் அப்படியே டிவைட் பண்ணுறோம். டிவைட் பண்ணலாமா? ஸோ 340யால் 412 டிவைட் பண்ணுறோம். ஒரு டைம் தான் வரும் கண்டிப்பாக, நம்ம பார்த்தாலே சொல்லிடலாம். ஸோ பேலன்ஸ் எவ்வளோவா இருக்கும் அப்படின்னா 72வாக இருக்கும். ஓகே, ஸோ இந்த 72ன்றது தான் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ரிமைண்டரில் எழுதுவோம். 72ன்றது ரிமைண்டர், கோஷியன்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1. ஓகே, இப்போ அடுத்தது இது எப்படி நம்ம கண்டினியூ பண்ணுறது அப்படின்னா HCFன்றது எப்படி கண்டுபிடிக்கிறதுனா ரொம்ப சிம்பிள். நம்ம எதால் டிவைட் பண்ணுமோ அதை லெஃப்ட் சைடு போட்டுக்கோங்க. 340 ஈக்குவல் டு நம்ம கிடைச்ச ரிமைண்டர் வந்து உள்ளே போட்டுக்கோங்க 72. ஓகே, ஸோ இப்போ அதே மாதிரியே கான்செப்டை பண்ண போகிறோம். அதாவது அந்த நம்பரை லெஃப்ட் சைடு கொண்டு வந்துடணும், இந்த நம்பரை இங்கே உள்ளே கொண்டு வந்துடணும். இந்த ஏரோ மார்க் மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? ஸோ இங்கே இருக்க நம்பர் இங்கே வந்துடும், இங்கே செகண்டாக இருக்க நம்பர் இங்கே வந்துடும். ஸோ அந்த மாதிரி 412வை நம்ம வெளியே அனுப்பிச்சிருவோம். அந்த மாதிரி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். Okay, fine. So இப்போ அடுத்த நம்பருக்கு அதே மாதிரி கான்செப்டை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா 340ன்றது தான் பெரிய நம்பர். ஸோ 340 உள்ளே போடுறேன், 72வை வெளியே போடுறேன். ஓகே, இதை நீங்கள் டிவைட் பண்ணீங்கன்னா என்ன வரும் அப்படின்றத பார்க்கணும். ஸோ இது 4 டைம்ஸ் வரும். ஸோ 4 டைம்ஸ் போட்டிங்க அப்படின்னா 72 × 4 வந்து 288. ஸோ 288 போச்சு அப்படின்னா பேலன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 52 வரும். ஓகே, ஸோ 52. அப்போது இங்கே வந்து ரிமைண்டர் 52, இங்கே வந்து 4 டைம்ஸ் வந்திருக்குன்றதை போட்டுருவோம். ஓகே, 72 × 4 வந்து 340. ரைட், இப்போ நம்ம அதே மாதிரி 340யை வெளியே அனுப்பிச்சிருவோம், 72 லெஃப்ட் சைடு கொண்டு வந்துருவோம், அதே மாதிரியே 52வை உள்ளே கொண்டு வந்துடுவோம், 52. ஓகே, இப்போ அதே மாதிரி இங்கே வந்து எந்த நம்பரால் மல்டிபிள் பண்ண போகிறோன்றது போடணும், என்ன ரிமைண்டர் வரப்போகுதுன்றதை போடணும். பார்த்தாலே சொல்லிடலாம், ஒரு டைம் தான் பண்ண முடியும். கரெக்டாக 52 ரெண்டு தடவை பண்ணிங்கன்னா 104 போயிடும், ஒரு தடவை தான் பண்ண முடியும். அதே மாதிரி ரிமைண்டரும் நீங்கள் சொல்லிடலாம், 20 தான். 52 வந்து ஒன் டைம் பண்ணிங்கன்னா 52 ப்ளஸ் 20 போட்டிங்கன்னா தான் 72. ஸோ இதை நம்ம பார்த்தோன்னே சொல்லிடலாம். Okay fine. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த 72 வெளியே அனுப்பிச்சிருவோம், இந்த 52 லெஃப்ட் சைடு வந்துடும், இந்த 20 உள்ளே வந்துடும். இந்த மாதிரி எவ்வளோ நேரம் நான் போடணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள், 0 வர வரைக்கும் போடணும். ரிமைண்டர் 0 வர வரைக்கும் போடணும். ரிமைண்டர் குறைஞ்சிக்கிட்டே வருது பாருங்க, 72 வந்துச்சு, 52 வந்துச்சு, இப்போ 20 வந்துருச்சு, அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வரும். ஓகே ரைட், இந்த 20 உள்ளே வந்துடும் இப்போ. ஸோ இப்போ எத்தனை தடவை மல்டிபிள் ஆகும் அப்படின்னா 20 வந்து 2 டைம்ஸ் ஆகும். ஏன்னா 3 டைம்ஸ்னால் 60 போயிடும். ஸோ அதனால 2 டைம்ஸ் ஆகும், 40. பேலன்ஸ் வந்து எவ்வளோனா 12. ஓகேவா? ரைட்டு. ஸோ இப்போ நம்ம அதே மாதிரியே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா 52 வெளியே அமைச்சிட போகிறோம். இந்த 20யை முன்னாடி கொண்டு வந்துருவோம், 12 வந்து உள்ளே கொண்டு வந்துருவோம். ஓகே, ஸோ நான் மேலே எழுதுறேன் பாருங்க. ஸோ 20 ஈக்குவல் டு 12 இன்டூ எதால் மல்டி பண்ண போகிறோம், ரிமைண்டர் எவ்வளோ. ஓகே ரைட்டு. ஸோ 12 வந்து 12 ஒன் டைம் பண்ணால் 12 தான் வரும், பேலன்ஸ் 8 வரும். கரெக்டாக? ரைட்டு. ஸோ அடுத்தது 20யை வெளியே அமைச்சிட போகிறோம், 12 உள்ள இந்த ஆரோ மார்க்லாம் எக்ஸாமில் போடாதீங்க, ஜஸ்ட் உங்களுடைய ஈஸியாக ரெஃபர் பண்ணிக்கிறதுக்காக நான் சொல்லியிருக்கேன். ஓகே, எக்ஸாமில் போடாதீங்க, ஜஸ்ட் நமக்கு ரெஃபரன்ஸ்க்காக நம்ம வச்சுக்கலாம். ஸோ 12 வெளியே வந்துடும், 8 உள்ளே வந்துடும். எத்தனை தடவை மல்டிபிள் பண்ண போகிறோம், எவ்வளோ remainder. Okay, so 8 ones are 8, balance வந்து எவ்வளோனா 4. அதே மாதிரி 12 வெளியே அமைச்சிருவோம், 8 இங்கே வந்துடும், அதே மாதிரி 4 வந்து இங்கே வந்துடும். 4 எதால் மல்டி பண்ணுவோம், 2 டைம்ஸ் பண்ணிங்கன்னா 8 வந்துடும், பேலன்ஸ் வந்து எவ்வளோ 0. ரிமைண்டர் எப்போ 0 வருதோ அந்த இடத்தோட ஸ்டாப் பண்ணிக்கணும். அந்த இடத்துல எவ்வளோ கோஷன் போட்டிங்களோ அதுதான் ஹெச்சிஎஃப். தேர்ஃபோர் இந்த சம்முக்கு ஹெச்சிஎஃப், அதாவது மீப்போவா ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர் எவ்வளோ 4 அப்படின்றத நம்ம கண்டுபிடிப்போம். இதுதான் வந்து யூக்ளிட்ஸ் டிவிஷன் லெமா வச்சு கண்டுபிடிக்கிறது. ஆக்சுவலாக நம்ம டிவிஷன் வச்சு தான் கண்டுபிடிக்கிறோம், பட் ஸ்டில் அதை எடுத்துகிட்டு வந்து சப்ஸ்டியூட் பண்ணி நம்ம இதில் காமிக்கிறதுனால அது வந்து யூக்ளிட்ஸ் டிவிஷன் லெமா வச்சு நம்ம கண்டுபிடிக்கிறோன்றது சொல்லலாம். பெரிய பெரிய நம்பருக்குலாம் நம்ம போக போக வந்து யூக்ளிட்ஸ் டிவிஷன் லெமா ரொம்ப ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஓகே, ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் எப்படி போடணுன்றதுக்கு. ஓகே ரைட், புரிஞ்சுதா? இதுலேயே அடுத்த ரோமன் லெட்டர் இருக்குது, அது பார்ப்போம். ஓகே காய்ஸ், இது second number, second Roman letter. So இதுலேயும் அதே மாதிரியே ஒரு பெரிய நம்பர் ஒரு சின்ன நம்பர் இடம் மாற்றி கொடுத்துருக்காங்க. செகண்ட் பெரிய நம்பர் ஃபஸ்ட்டாகவும் சின்ன நம்பர் செகண்டாகவும் கொடுத்துருக்காங்க. எப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நமக்கு ஈஸியாக தெரியும் எது பெரிய நம்பராக இருக்கோ அது லெஃப்ட் சைடு போடணும் அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன். ஓகே, ஸோ அதை நம்ம லெஃப்ட் சைடு போட்டுக்கலாம். 255 உள்ளே போடுறேன். அதே மாதிரி எதை நம்பரால் டிவைட் பண்ண போகிறோம், எவ்வளோ ரிமைண்டர் வர போகுதுன்றதை எழுதிக்கிறேன். ஓகே, இங்கே அதே மாதிரி நீங்கள் டிவைட் பண்ணீங்க அப்படின்னா 255 வெளியே வந்துடும், 867 வந்து உள்ளே வந்துடும். I think 3 times வரும். ஏன்னா 4 டைம்ஸ் போட்டிங்க அப்படின்னா 1000 கிராஸ் ஆகிடும். 3 டைம்ஸ் வரைக்கும் இது வந்து சாட்டிஸ்ஃபை ஆகும். ஸோ 3 டைம்ஸ் வரும் அப்படின்னு போட்டிங்கன்னா எவ்வளோ வரும்னா 750, 765 வரும். ஓகே, ஏன்னா 250 இன்ட்டு 3 போட்டிங்கன்னா 750 கரெக்டாக? ஸோ 750 இன்னும் மீதி இருக்கிறது 5 தான், அதில் வந்து 15 வரும். 15 ப்ளஸ் 750 எவ்வளோ அப்படின்னா 765. ஓகே, இதை வந்து இதால் மைனஸ் பண்ணிங்க அப்படின்னா எவ்வளோ வரும்னா 7ல் 5 போயிடுச்சுன்னா 2. ஓகே, 86ல் 76 போயிடுச்சு அப்படின்னா 10. ஓகே, ஸோ இதுதான் வந்து ரிமைண்டர்.
இது வந்து என்னதுன்னா கோஷன்ட். ஓகே, இப்போ நம்ம அதே மாதிரியே 255 உள்ளே கொண்டு வர போகிறோம், 102 இங்கே கொண்டு வர போகிறோம். ஸோ 255 போன சம்மில் பார்த்த மாதிரியே 102 இன்ட்டு எந்த நம்பராக மல்டி பண்ணுறோம், எவ்வளோ ரிமைண்டர். ஓகே, ஸோ 102 எவ்வளோ மல்டிபிள் பண்ணலாம் அப்படின்னா 2 டைம்ஸ் பண்ணலாம். ஏன்னா 3 டைம்ஸ் பண்ணிங்கன்னா 300 போயிடும். ஸோ அப்போனா 2 டைம்ஸ் தான். 2 டைம்ஸ் பண்ணிங்கன்னா 204 கிடைக்கும். ஸோ 204 கிடைக்கும். 204ல் 255ல் 204 போயிடுச்சு அப்படின்னா எவ்வளோ இருக்கும்னா 51 இருக்கும். ஓகே, ஸோ ரிமைண்டர் வந்து பார்த்தீங்கன்னா 51. அடுத்தது இந்த 102 வெளியே வந்துடும். ஓகே, 51 வந்து உள்ளே வந்துடும். எந்த நம்பரால் மல்டிபிள் பண்ண போகிறோம், எவ்வளோ ரிமைண்டர் அதான் பார்க்க போகிறோம். ஓகே, 51ஆல் 2 டைம்ஸ் நம்ம பண்ணலாம், 0 வந்துருச்சு. கரெக்டாக 51 இன்ட்டு 2 வந்து எவ்வளோனா 102, 0 இப்பயே கிடச்சிருச்சு. அப்போ அதோட ஸ்டாப் பண்ணிட்டு இங்கே என்ன இருக்கோ அதுதான் HCF சொன்னேன். ஸோ ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர் என்னவா இருக்கும் அப்படின்னா நமக்கு 51ன்றது தான். ஓகே, புரிஞ்சுதா? ஸோ இப்போ அடுத்த ரோமன் லெட்டர் இருக்குது, அதையும் நம்ம என்ன பண்ணலாம், இது கூடவே சேர்த்து பார்ப்போம். ஓகே கைஸ், இது தேர்ட் ரோமன் லெட்டர். ஸோ இதையும் அதே மாதிரி நம்ம போட போகிறோம். இதில் பெரிய நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்வியஸாக பார்த்தோன்னே சொல்லிடலாம், 10224 அப்படின்றது தான் பெரிய நம்பர். 964 இதுதான் ஆக்சுவலாக இதுக்கு தான் வந்து யூக்ளிட்ஸ் டிவிஷன் லெம்மா ரொம்பவே யூஸ் ஆகும். ஓகே, ரொம்ப பெரிய பெரிய நம்பர்லாம் இருக்குல்ல, இதை வந்து ஈஸியாக நம்ம ரெடியூஸ் பண்ணிகிட்டே வந்துடலாம். Okay fine. So இதை நம்ம டிவைட் பண்ணிங்க அப்படின்னா ஆப்வியஸாக ஒன் டைம் தான் வரும். இது 9000, ஏன்னா இது வந்து 9000, இது 10,000. இது 2 டைம்ஸ் போட்டிங்கன்னா 18,000 போயிடும். அப்போ இது கண்டிப்பாக வந்து இதுக்கு ஒன் டைம் தான் வரும். ரிமைண்டர் எவ்வளோன்றது எப்படி கண்டுபிடிப்பீங்கன்னா, இது இதுலேருந்து மைனஸ் பண்ணிட்டீங்கனாலே போதும். 10224 9648ஆல் டிவைட் பண்ணிட்டீங்கனாலே போதும். இதை டிவைட் பண்ணிங்கன்னா என்ன கிடைக்கும் அப்படின்னா 14 ஆகும். 14ல் 8 போயிடுச்சு அப்படின்னா இங்கேருந்து இங்கே ஒன்று வந்துச்சுன்னா 14. ஸோ 14ல் என்ன ஆகும்னா 8 போயிடுச்சுன்னா 6. அதே மாதிரி இது வந்து 1 தான் இருக்கும். இங்கேருந்து இங்கே வந்துச்சுன்னா 11, 11ல் 4 போயிடுச்சு அப்படின்னா 7. இங்கே 1 இருந்துச்சு. ஸோ 0லேருந்து வாங்க முடியாது, 1லேருந்து வாங்கிக்கிறேன். 1லேருந்து வாங்கினா இது 10 ஆகிடும். இங்கேருந்து 1 போக போது இது 9 ஆகிடும். இங்கே 1 கொடுத்துரும். ஸோ 11ல் 6 போயிடுச்சு அப்படின்னா 5. இங்கே 9 மைனஸ் 9 வந்து எவ்வளோனா 0. ஸோ 0 596 அதுதான் வந்து நமக்கு ரிமைண்டர். 576, சாரி 576 தான் ரிமைண்டர். இப்போ நம்ம இதை லெஃப்ட் சைடு அனுப்பிக்கிறோம். 9648 இங்கே வந்துடும், 576 இங்கே வந்துடும். இது கூட எந்த நம்பரை மல்டிபிள் பண்ணணும் அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணும். ரிமைண்டர் வந்து என்ன வருதுன்றதையும் நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகே, இதை 16 டைம்ஸ் போட்டிங்கன்னா வரும் ஆக்சுவலாக. ஸோ 576ஐ 16 டைம்ஸ் டிவைட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ 576 இன்டூ 16 அப்படின்னு போட்டிங்கன்னா 6 6 36, 6 பேலன்ஸ் 3, 7 6 வந்து 42, 45, 5 பேலன்ஸ் 4, 7 6 6 5 வந்து 30, 34. ஓகே, அந்த 576 அப்படியே வந்துடும், ஏன்னா 1ஆல் மல்டிபிள் பண்ணுறப்போ. ஸோ 6 11 balance 1, 12 balance 1 and 9216. Correct. Okay, so இதுதான் நமக்கு ஆன்சராக வருது. இதுக்கப்புறம் நீங்கள் 17 போட்டிங்கன்னா கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகிடும், பார்த்தாலே தெரியுது. Okay fine. So இப்போ 9216 கிடைக்குது. 9648ல் 9216 மைனஸ் பண்ணணும். மைனஸ் பண்ணிங்கன்னா என்ன ரிமைண்டர் கிடைக்குதுன்றதை பார்த்து நம்ம இங்கே எழுதணும். ஓகே ரைட், மைனஸ் பண்ணிங்க அப்படின்னா 432 கிடைக்கும். ஓகே, ஸோ 432 அதுதான் நமக்கு ரிமைண்டர். அடுத்தது இந்த 576 லெஃப்ட் சைடில் வந்துடும்.
ஸோ 432 வந்து உள்ளே வந்துடும். 432 இதை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா டிவைட் பண்ணணும். டிவைட் பண்ணி எவ்வளோ ரிமைண்டர் வருது, எவ்வளோ கொஷின் வருதுன்றதை பார்க்கணும். Okay fine. அப்படி பார்த்தோம் அப்படின்னா என்ன கிடைக்கும்னா ஒன் டைம் தான் கண்டிப்பாக பண்ண முடியும். அதுக்கு மேலே போச்சுனாலே 800 போயிடும். இங்கே வெறும் 500 தான் இருக்குது. ஓகே, இப்போ இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிமைண்டர் எவ்வளோ கிடச்சிரும். ஸோ 576 432வால் டிவைட் பண்ணணும். 432வால் டிவைட் பண்ணிங்கன்னா என்ன கிடைக்கும்? 6ல் 2 மைனஸ் பண்ணணும். சாரி, டிவைட் பண்ணணும்னா மைனஸ் பண்ணணும். 6ல் 2 போயிடுச்சுன்னா 4, 7ல் 3 போயிடுச்சுன்னா 4, 5ல் 4 போயிடுச்சுன்னா 1. ஸோ 144 கிடைக்குது. 144. அடுத்தது இந்த 432 லெஃப்ட் சைடு வந்துடும். 432 144 உள்ளே வந்துடும். ஓகேவா? இங்கே நம்ம எதால் மல்டிபிள் பண்ண போகிறோம், அதே மாதிரி என்ன ரிமைண்டர் கிடைக்க போகுதுன்றது இங்கே எழுதணும். ரைட், 144 எத்தனை டைம் போட்டிங்கன்னா 432 வரும் அப்படின்னா 3 டைம்ஸ் போட்டிங்கன்னா வரும். ஸோ 144 இன்டூ 3 போட்டிங்க அப்படின்னா டேரெக்டாக உங்களுக்கு 432வே கிடச்சிரும். ஓகே, ஸோ அப்போனா வந்து ரிமைண்டரே கிடைக்காது, ரிமைண்டர் 0 ஆகிடும். அப்போ எந்த இடத்துல உங்களுக்கு 0 ரிமைண்டர் கிடைக்குதோ அங்கேயே ஸ்டாப் பண்ணிட்டு அங்கேயே நீங்கள் என்ன பண்ணிடலாம்னா HCF எழுதலாம். ஸோ இங்கே நம்மளுக்கு இந்த சம்க்கு HCF எவ்வளோ அப்படின்னா 144. புரிஞ்சுதா? ஸோ இது வந்து உங்களுக்கு தேர்ட் ரோமன் லெட்டர். இதே மாதிரியே நமக்கு ஃபோர்த் ரோமன் லெட்டருக்கு அதையும் பார்க்கலாம். ஓகே ஓகே காஸ், ஃபைனல் ரோமன் லெட்டருக்கு வந்தாச்சு. ஸோ இந்த ரோமன் லெட்டரில் 3 நம்பர் கொடுத்துருக்காங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்த்தீங்கன்னா. அது ரொம்ப சிம்பிள் தான். ஓகே, கன்ஃபியூஷனே வேண்டாம். ஃபஸ்ட்டு ரெண்டு நம்பரை எடுத்து ஒரு சம்மக்கு போட்டுருவோம், HCF கண்டுபிடிச்சிருவோம். அதுக்கப்புறம் கிடைக்கிற ஆன்சரையும் இந்த தேர்ட் நம்பரையும் வச்சு இன்னொரு HCF கண்டுபிடிச்சிருவோம். சிம்பிள் தான். ஓகே, ஃபஸ்ட்டு ரெண்டு நம்பரில் எது பெரிய நம்பர்? 90. ஸோ 90 லெஃப்ட் சைடு போட்டுக்கிறேன், 84 உள்ளே போட்டுக்கிறேன். எதால் மல்டிபிள் பண்ண போகிறோம், எவ்வளோ ரிமைண்டர் வரப்போகுது? 1ஆல் தான் பண்ண முடியும் கண்டிப்பாக. ரிமைண்டர் எவ்வளோ வரும் சொல்லுங்கள்? 6 வரும். கரெக்டாக 6ன்றது தான் ரிமைண்டர். ஏன்னா 84 இன்ட்டு 1 வந்து 84, 90ல் 84 போயிடுச்சு அப்படின்னா 6. அடுத்தது 84 நான் லெஃப்ட் சைடு அமைச்சிப்பேன், 6ஐ உள்ளே எடுத்துப்பேன். ஓகே, 6 எதால் மல்டிபிள் பண்ணால் 84 வரும்ன்றதை நம்ம கண்டுபிடிக்கணும். ரைட், 60 14 டைம்ஸ் போட்டிங்கன்னா வரும். ஓகே, ஸோ 6 இன்ட்டு 14 வந்து போட்டிங்க அப்படின்னா 6 டைம்ஸ் ஆர் 60, பேலன்ஸ் வந்து 24, 6 4 ஆர் 24. ஸோ அப்போ 14 டைம்ஸ் போட்டிங்கன்னா கிடைக்கும். ப்ளஸ் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 இன்ட்டு 14 வந்து டேரெக்டாக உங்களுக்கு வந்து எதுவே கிடச்சிருந்தா 84 கிடச்சிருச்சு, ரிமைண்டர் 0 ஆயிடுச்சு. அப்போ உங்களுக்கு ஃபைனலாக இதோட நிப்பாட்டிக்கிட்டு இதோட HCF எவ்வளோன்னு கண்டுபிடிச்சாச்சுன்னா HCF equal to 6. இது வந்து HCF of எதுக்கும் எதுக்கும் 84க்கும் 90க்கும் மட்டும்தான். ஆனால் இந்த 3 நம்பருக்கும் நம்ம கண்டுபிடிக்கிறது எப்படின்னா, இப்போ நமக்கு கிடைச்சதுல ஆன்சர் அந்த 6ன்றதை வச்சு மீதி இன்னொரு நம்பர் இருக்குல்ல அதுக்கும் கண்டுபிடிக்கணும். ஓகே, ஸோ அப்போது HCF between இந்த 6 அண்ட் 120க்கு கண்டுபிடிக்கணும். ஸோ இப்போ 6, 120 எடுத்துக்க போகிறேன். ஓகே, அது ரெண்டுத்துக்கும் எடுத்தீங்கன்னா 120 லெஃப்ட் சைடு போட்டுக்கோங்க, 6 உள்ளே போட்டுக்கோங்க. இது எதாவது மல்டி பண்ணால் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ அப்படி கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா இதுக்கு 20 டைம்ஸ் போட்டிங்கன்னா கிடைக்கும். So 6 times are 60, 16 to 20 வந்து பார்த்தீங்கன்னா 120 கிடச்சிரும். ஸோ 20 பேலன்ஸ் வந்து எவ்வளோ? 0. அகைன் நமக்கு வந்து என்ன கிடைக்குது? 6 கிடைக்குது. ஃபைனலாக அப்போனா தேர் ஃபோர் HCF of 3 நம்பருக்கும் சேர்த்து இப்போ ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர் மீப்போவா என்னவா இருக்கும் அப்படின்னா 84, 90, 120க்கு வந்து என்னவா இருக்கும் அப்படின்னா 6 தான். ஸோ அதுதான் வந்து ஃபைனல் ஆன்சர். புரிஞ்சுதா?
ரொம்ப ஈஸி தான், காமன் மெத்தட் தான். பட் 4 ரோமன் லெட்டர்ன்றதுனால ரொம்ப நேரம் எடுக்கிற மாதிரி இருக்கும். பட் ஆனால் நீங்கள் தனித்தனியாக போட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். புரிஞ்சுதா? Thank you.